Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். ஆம், மனித தலைவர்கள் வாழ்ந்து மடிவார்கள், வந்து போவார்கள். கிறிஸ்து என்றும் மாறாதவர். எபிரேயர் ஒன்று பன்னிரெண்டிலே ஒரு சால்வையை போல அவைகளை சுருட்டுவீர், அப்பொழுது மாறி போகும். நீரோ மாறாதவராயிருக்கிறீர், உம்முடைய ஆண்டுகள் முடிந்து போவதில்லை என்றும் சொல்லி இருக்கிறது என்று இங்கே வேதம் பதிவிடுகிறது. மற்றும் தம்முடைய ஜனங்களுக்கு பெரிய பிரதான ஆசாரியராக அவருடைய ஊழியம் என்றென்றும் ஒரே மாதிரியாக இருக்கும். முக்கியமான குறிப்பு என்னவென்றால், அவருடைய குணநலன்களிலோ அல்லது அவர் தம்முடைய ஜனங்களை அன்புடன் பராமரிப்பதிலோ எவ்வித மாற்றமும் இருக்காது. அவர் பழைய ஏற்பாட்டின் நாட்களிலும் மற்றும் சரீர பிரகாரமாக இந்த பூமியில் வாழ்ந்த நாட்களிலும் எப்படி இருந்தாரோ, நித்திய காலமாய் எப்படி இருந்தாரோ அப்படியே என்றென்றும் இருப்பார். இதனால் அப்போஸ்தலர்கள் பயன்படுத்தின எல்லா வரங்களையும் அடையாளங்களையும் இப்பொழுதும் இன்றும் விசுவாசிகள் பயன்படுத்த செய்வார் என்று அர்த்தமல்ல. பழைய ஏற்பாட்டின் விசுவாசிகள் அப்படி செய்யவில்லை. மற்றும் இயேசு அன்றும் மாறாதவராகவே இருந்தாலும் நித்திய யுகங்களிலும் உள்ள விசுவாசிகளும் அப்படி செய்ய மாட்டார்கள். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்திலே எட்டு முதல் பத்து வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு ஒரு காலும் ஒழியாது, தீர்க்க தரிசனங்கள் ஆனாலும் ஒளிந்து போம், அந்நிய பாஷைகளானாலும் ஓய்ந்து போம், அறிவானாலும் ஒளிந்து போம். நம்முடைய அறிவு குறைவுள்ளது, நாம் தீர்க்க தரிசனம் சொல்லுதலும் குறைவுள்ளது. நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த வார்த்தையை வாசித்தேன் என்று சொன்னால், இந்த காரியங்கள் எல்லாம் இந்த பூமியிலே மறைந்து போகும், ஒளிந்து போகும். ஆனால் இயேசு அவர் என்றென்றைக்கு மாறாதவராகவே இருக்கிறார். பூர்வ காலத்தில் விசேஷித்த வேலைகளில் விசேஷ முறைமைகளில் தன்னை வெளிப்படுத்தி அவருடைய தெய்வீகத்தின் தன்மையை வித்தியாசமான நிலைகளை வித்தியாசமான யுகங்களில் அழுத்தமாக காண்பித்திருக்கிறார். ஆனாலும் அவருடைய குணநலங்கள் மற்றும் தன்மைகளில் அவர் என்றென்றுமாக அப்படியே நிலைத்திருந்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளையே, உன் வாழ்க்கையிலே அவர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் அல்லது அவர் உன்னோட பண்ணின உடன்படிக்கைகள் அல்லது அவருடைய வார்த்தையின் படியே சொல்லப்பட்ட வார்த்தையின்படியே நீ விசுவாசிக்கிற பொழுது உன்னுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் அவர் என்றென்றைக்கும் மாறாதவராக இருக்கிறார். இன்றைக்கு அநேக தலைவர்கள் வருகிறார்கள், ஆளுகை செய்கிற தலைவர்கள் வருகிறார்கள். ஆனால் அவர்களை சில காலம் பார்க்க முடிகிறது.
பின்னர் அவர்கள் இருந்ததற்கான அடையாளமே தெரியாமல் போய்விடுகிறது. ஆனால் இயேசு கிறிஸ்துவை ஒரு தலைவராக நாம் பார்க்க முடியாது. அவர் அண்ட சராசரங்களை உண்டாக்கினதான தேவன். அவர் பிதாவின் குமாரன், பிதாவுடைய வலது பாரிசத்தில் அமர்ந்திருக்கிறவர், பிதாவோட இசைந்த நபராக அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறவர். நம்முடைய வாழ்க்கையிலே அவருடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும் அளவும் அவர் நம்மை விட்டு விலகவே மாட்டார். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்கள் அல்லது அவர் நம்ம நம்முடனே செய்ததான, நாம் அவருடனே செய்ததான அந்த உடன்படிக்கைகள் ஒரு நாளும் அது அது மாறாததா இருக்கிறது. ஆகவே பிரியமான தேவனுடைய பிள்ளையே, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தானை போல அல்ல, உலக மனுஷர்களை போல அல்ல, அல்லது உறவுகளை போல அல்ல. இந்த உலகத்தான் பாடுகிறான், அண்ணன்டா தம்பி என்னடா அதிசயமான உலகத்திலே என்று சொல்லி. அவனுடைய பாடலை நான் சொல்வதற்கு அல்ல, இந்த உறவுகள் கூட மாறி போகலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து அவர் ஒரு நாளும் ஒரு போதும் அவர் மாறாதவராய் இருக்கிறார். அதான் சொல்லுகிறது, நேற்றும் இன்றும் என்றென்றும் அவர் மாறாதவராய் இருக்கிறார். அந்த மாறாத தெய்வத்தை தான் நாம் வழிபடுகிறோம், பின்பற்றுகிறோம், தொழுது கொள்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே அவருடைய ஆசீர்வாத நன்மைகளும் ஒரு நாளும் அது மாறாததாகவே இருக்கிறது. ஏனென்றால் அவர் மாறுபடுகிறவர் அல்ல, அவர் மாறாத தெய்வம். ஆகவே நம்முடைய வாழ்விலே அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவராயிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.